பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டம் ஒன்று மினுவாங்கொடையில் இன்று நடைபெற்றது.
අද ලොකු රික්තයක් තියෙනවා.
இன்று அரசியல் களத்தில் பாரிய திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. நாம் எதிர்க்கட்சிகளை பார்க்கின்றோம். அவர்கள் தற்போது ஒன்றிணைவது மக்களுக்காக அல்ல. நாடு சிறப்பாக முன்னோக்கி நகரும் போது அவர்கள் முன்னெடுத்த நாசகார விடயங்கள் பழைய அரசியல் கலாசாரம் ஊடாக அவர்கள் ஒன்றிணைய வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. ஆரம்பித்த மாற்றத்தை மீண்டும் பின்னோக்கி திருப்புவதற்கு இடமளிக்க முடியாது. அரசியல்வாதிக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அரசியல் பழிவாங்கல்கள் என்று கூறிக்கொண்டு எதிர்க்கட்சியினர் ஒன்று கூடியுள்ளனர். அவை அவர்கள் செய்த தவறு. சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதே எமக்கு தேவை. ஆனால் அதுவே இந்நாட்டில் நடைபெறாதிருந்தது.
හැබැයි මේ රටේ උන්නේ නැත්තේ ඒක තමයි.
මේ රට විශාල දේශපාලන අර්බුදයකට භාජනය වුණා.
இந்நாடு பாரிய அளவில் அரசியல் நெருக்கடிக்குள்ளானது. இந்நாட்டிலிருந்த பிரதான கட்சிகள் சுக்குநூறாகி போனதை நாம் பார்த்தோம். பிரபலமானவர்கள் என்று கூறிக்கொண்டிருந்த அரசியல்வாதிகள் காணாமல் போனார்கள். சிலர் வெளிக்கடை பக்கத்தில் தோன்றுகின்றனர். பிரபலமான கட்சிகளை மக்கள் வெறுப்புடன் நிராகரித்தனர். மறுமலர்ச்சிக்காக ஒன்றிணைவோம் என கூறிக்கொண்டே தேசிய மக்கள் சக்தி திசை காட்டி அரசாங்கம் வந்தது. ஆனால் தற்போது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைவதை காண முடிகின்றது. வெளிக்கடை மற்றும் நீதிமன்றங்கள் பக்கம் சென்று பார்த்தால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளதை காணலாம். விளக்கமறியலிலிருந்து தப்புவதற்கு, வழக்கிற்குள் உள்ள மோசடி விடயங்களிலிருந்து தப்புவதற்கே இவர்கள் ஒன்று சேர்ந்துள்ளனர். நல்ல நேரம் நான் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து முன்பே விலகியிருந்தேன். அந்த கட்சிக்கு நிகழ்ந்துள்ள கதியானது அரசியல்வாதிகள் தற்போது செய்யும் விடயங்களை பார்க்கும்போது இந்த நாட்டை காக்கும் கடவுளோ யாரேனும் ஒருவரோ என் வாழ்க்கையை காப்பாற்றுவதற்கு இந்த நாட்டில் இருந்துள்ளார்கள் என்று நான் நம்புகின்றேன். மேலே இருக்கும் யாரோ தான் என்னை காப்பாற்றியிருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அவ்வாறான ஒருவர் தான் இந்த சந்தர்ப்பத்தில் கட்சி அரசியலிலிருந்து என்னை வெளியே இழுத்து தள்ளியது என்று நான் நினைக்கின்றேன். அவ்வாறு இல்லாவிட்டால் நானும் இந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றங்களிலும் போராட்டங்களிலும் இருந்திருக்க நேரிடும். அப்படியும் இல்லாவிட்டால் ஒரு சில விடயங்களில் சிக்கி கைவிலங்கிடப்பட்டு அங்கும் இங்கும் அழைத்து செல்பவர்களை பார்ப்பதற்கு சென்று நின்று கொண்டிருக்க வேண்டியிருந்திருக்கும். அவர்களுக்காக வாய்ஸ் கட் கொடுக்க வேண்டும். அப்படியானதொரு தலைவிதி இப்போது எனக்கில்லை. மனதிற்கு கட்டுப்பட்டு நாட்டை நினைத்து மக்களுடன் இருந்து கொண்டு அரசியல் செய்கின்றேன். நான் பதினைந்து வருடங்களாக அவர்களுடன் அரசியல் செய்தேன். அரசியல் என்பது வினோதமானது, ஜொலியானது, பணம் சம்பாதிக்கும் வழி. ஒன்றாக இணைந்து உண்டு மகிழ்ந்து மாலையில் பார்ட்டியும் போட்டுவிட்டு பின் வழியே சில வியாபாரம் ஒன்றையும் செய்து கொண்டு அரசாங்கத்தின் எதையேனும் துஷ்பிரயோகம் செய்துவிட்டு அதிலும் சிலருக்கு சல்லாப வேலையும் இருக்கும், குடிக்கார வேலையும் இருக்கும். அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு நாட்களை கடத்துவதுதான் அவ்வாறான இடங்களில் அரசியல். ஐந்து வருட அனுபவத்தில் நான் அதனை கற்றுக்கொண்டேன்.
ඒ තැන්වල තියෙන දේශපාලන. මම අවුරුදු පහක අත්දැකීමෙන් ඒක තමයි තේරුම් ගත්තේ.